இன்றைய சபை அமர்வின் போதும் அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் பிரஸ்தாபிக்கப்பட்டது.
මේ 22 වෙනි සංශෝධනය මේ පහුගිය
22வது அரசியலமைப்பு திருத்தம் கடந்த காலங்களில் சர்ச்சைக்கு வித்திட்டிருந்தது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் என்பதை நீதிமன்றம் 5 தடவைகள் தெளிவாக கூறியுள்ளது. சட்டமூலத்தை சமர்ப்பிப்பதற்கும் அதனை நிறைவேற்றுவதற்கும் சில காலம் செல்லும் என நீதியமைச்சர் கடந்த வெள்ளிக்கிழமை கூறியிருந்தார். இதனூடாக உத்தேச அரசியலமைப்பு திருத்தத்தை பாராளுமன்றத்தில் முன்வைப்பதற்கு அரசாங்கம் தயாராகியுள்ளமை தெளிவாகியுள்ளது. இதனை மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பாராளுமன்றத்தில் சட்டமூலத்தை முன்வைத்து அதனை 3-2 பெரும்பான்மையோடு நிறைவேற்றினால் சர்வஜன வாக்கெடுப்பில் அதனை நிறைவேற்றுவதற்கு 1000 கோடி ரூபாய் செலவாகும். 1000 கோடி ரூபாவை செலவிடும் அளவுக்கு நாட்டின் பொருளாதாரம் வலுவாக உள்ளதா?
දැන් ශක්තිමත්
මේ පළාත් පාලන මැතිවරණය මුදල් නැහැයි කියලා
நிதி இல்லை என கூறி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஜனாதிபதி பிற்போட்டார்.
දැන් අපි සියලුම දෙනාම දන්නවා. දැන් ජනමත විචාරණයක් ගේන්න එතුමා 20 වෙනි දෙවෙනි සංශෝධනය පාර්ලිමේන්තුවට ගේන්න හදනවා.
22வது அரசியலமைப்பு திருத்தத்தை கொண்டு வருவதற்கான சர்வஜன வாக்கெடுப்பை நடத்துவதற்கு அவர் தற்போது முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்.
මේ ජනමත විචාරණය වෙනුවෙන් රුපියල් බිලියන 10ක් වෙන් කරන්න ඕනේ කියලා, වියදම් කරන්න ඕනේ කියලා දැන් අපි දන්නවා මැතිවරණ කොමිසම පවා ප්‍රකාශයට පත් කරලා තිබෙනවා.
சர்வஜன வாக்கெடுப்பை நடத்த வேண்டுமாயின் 10 பில்லியன் ரூபாவை செலவிட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
එයා මේ තිබෙන විශේෂයෙන්ම ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ තිබෙන පුංචි පුංචි හිල් වලින් රින්ගන්න පුළුවන්ද කියලා ජනාධිපතිතුමා උත්සාහ කරා.
அரசியல் அமைப்பில் உள்ள சிறிய துளைகளில் நுழைந்து விளையாட்டு காண்பிக்க முடியுமா என்று ஜனாதிபதி பார்த்தார். அந்த முயற்சி தோல்வியடைந்தமையின் காரணமாக 22வது அரசியலமைப்பு திருத்தத்தை அமைச்சரவையில் தாக்கல் செய்தார்.
ඒ දෙකම අසාර්ථක වුණාට පස්සේ තමයි ජනාධිපතිවරයා කැබිනට් එකේ 22 වෙනි සංශෝධනය ගේන්න මේ සම්මත කරගත්තේ.
நீதி அமைச்சர் அதனை நிறுத்தினார்.
එතකොට අධිකරණ ඇමතිතුමා ඒක නැවතුවා.
நீதி அமைச்சரின் அனுமதியை பொருட்படுத்தாமல் தான் கூறுவதை நடைமுறைப்படுத்துமாறு ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
ඊළඟට ජනාධිපතිවරයා අධිකරණ ඇමතිතුමාට ඉහළින් ගිහිල්ලා නියෝගය දුන්නා මේක කරන්න කියලා.
அவ்வாறு நடைபெறவில்லை என்பதை தெளிவுபடுத்தியதன் பின்னரே அதனை செய்ததாக நீதி அமைச்சர் தெரிவிக்கின்றார்.
අද අධිකරණ ඇමතිතුමා ඇවිල්ලා කියනවා නෑ මාව දැනුවත් කරලා තමයි කරේ කියලා. ඒක තමයි මේ රට තුල අවිනිශ්චයභාවයක් ඇති කරන්නේ.
நாட்டுக்குள் நம்பிக்கையின்மை ஏற்படுத்துவதற்கே முயற்சிக்கப்படுகிறது.
ඒ වගේම අරාජික තත්ත්වයක් රට තුල නිර්මාණය කරන්නේ.
ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெறவுள்ள காலப்பகுதியில் அதனை குழப்புவதற்காகவே ஜனாதிபதி இவ்வாறு செயற்படுகின்றார்.
ජනාධිපති මැතිවරණයේ තිබෙන වැඩපිළිවෙළවල් අවුල් කරන්න තමයි රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිවරයා මේක ගේන්න හදන්නේ කියන එක අපිට පැහැදිලිව පේනවා.
அது மிகவும் தெளிவாகியுள்ளது. தேர்தலை பிற்போடுவதற்கு எவ்வித முயற்சியும் எடுக்கப் போவதில்லை என 2015ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி அவர் பாராளுமன்றத்தில் கூறியிருந்தார்.
2015 අප්‍රේල් 28 කතා කරපු හැන්සාඩ් එතුමා පැහැදිලිව මේ කියලා තියෙනවා, එතුමා පිළි අරන් තියෙනවා අපි සංශෝධනවල් එහෙම නැත්නම් ජනාධිපති මැතිවරණ වලට තුඩු දෙන කිසිදු දෙයක් ගේන්නේ නැහැ කියලා.
ராஜபக்சகளுக்கு எதிராக ஜெயம்பதியும் வெளியமனுவும் இவருடன் இணைந்து செயற்பட்டனர். அவ்வாறு நேர்மையாக செயற்பட்டவர்களே இன்று காட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளனர்.
රාජපක්ෂ භීෂණයට විරුද්ධව එදා ජයම්පතිලා වැලි අමුණලා ඇවිල්ලා මේ ජනාධිපතිවරයා එක්ක එදා රාජපක්ෂලා විරුද්ධව හිටගත්තා.
ஜனாதிபதி அவர்களே, வெட்கம். இவ்வாறு செயற்பட்டால் அரசியல் செய்வதற்கு யார் உங்களுடன் இணைவார்கள்?
එහෙම හිටගත්ත අයව තමයි අද මේ සියලු දෙනාම පාවලා දීලා තියෙන්නේ.
அதன் காரணமாகவே கோட்டாபய ராஜபக்சவின் தலைமையில் நாட்டை வங்குரோத்து அடையச் செய்த மஹிந்தானந்த உள்ளிட்டவர்களுடன் இணைந்துள்ளீர்கள்.
ලැජ්ජයි ජනාධිපතිතුමනි. කවුද එන්නේ ඔබතුමා එක්ක දේශපාලනය කරන්න? ඉතින් ඔබතුමාට මහාධිකරණේ නඩුවක් යනවා.
මතක තියාගන්න. ඔබතුමා කියන්න මම
மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள ஊழல் குற்றச்சாட்டுகள் எவை என கூறுங்கள்.
ඉතින් ඔබතුමාට
மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு உள்ளதே.
මතක තියාගන්න මන්ත්‍රීතුමා.
எனக்கு எதிரான 2 வழக்குகளில் நான் விடுவித்து விடுவிக்கப்பட்டுள்ளேன். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் கஞ்சிப்பானை இம்ரானை அழைத்து வந்து வீட்டில் பாட்டி போடவில்லை. முஜிபுர் ரஹ்மானின் வீட்டுக்கு வந்து கஞ்சிப்பானை இம்ரான் பாட்டி போட்டார். அனைத்து செய்திகளிலும் இது ஒளிபரப்பானது.
නිවුස් වල ගියා.
එහෙම සම්බන්ධ වෙලා තිබුණා නම්
இவர்களின் தலைவர் கோட்டாபய ராஜபக்ச 2 வருடங்கள் நாட்டை நிர்வகித்தார். நான் அவ்வாறு செய்திருந்தால் அவர் என்னை வெறுமனை விட்டு வைத்திருக்க மாட்டார். எனது தொலைபேசி அழைப்புகள் அன்றாடம் பரிசோதிக்கப்பட்டன. புலனாய்வு பிரிவினர் அன்றாடம் என்னை பின்தொடர்ந்தனர். நான் எந்தவொரு ஊழலுடனும் தொடர்பு படவில்லை. நாட்டில் உள்ள எந்தவொரு குற்றவாளியுடனும் நான் தொடர்பை பேணவில்லை.
අපරාධකාරයෙක් එක්ක සම්බන්ධ වෙලත්.